உங்கள் வீட்டில் எலி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய எலி, கரப்பான்பூச்சி, பல்லி எல்லாத்தையும் வீட்டை விட்டு விரட்டிடலாம். அது எப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம எலி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சனில் இருக்கக்கூடிய சிங்கில் பாத்திரம்லாம் நைட் போடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அழுக்கு எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எலி, கரப்பான்பூச்சிலாம் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கிச்சன் கவுண்டர் டாப்பு, கிச்சன் சிங்கில் பாத்திரம் போடாமல் இருந்தாலே நம்ம இதை வந்து அவாய்ட் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் எலி வந்தாலே நம்மளுக்கு டே டு டே லைஃப்பில் ரொம்ப தொல்லையாக இருக்கும். நம்ம கடையிலேருந்து மருந்தெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். பட் ஆனால் அது சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம காக்ரோச் ஸ்ப்ரேலாம் வீட்டில் அடித்து யூஸ் பண்ணுவோம். அந்த ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கே ஒரு மாதிரி ரொம்ப நடியாக இருக்கும். ஸோ இந்த டிப்பை வந்து நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பவுல் இல்லாமல் நம்ம ஃபுட்டு வாங்கும்போது இந்த மாதிரி கண்டெய்னர் கிடைக்கும் இல்லையா, அந்த பவுலை வந்து இந்த மாதிரி டிப்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து எக்ஸ்பீரியான எந்த டேப்லெட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடியே வந்து பார்த்திங்கன்னா டிட்டர்ஜென்ட் பவுடர் தான் நான் சேர்த்துருக்கேன். அதாவது நம்ம துணி துவைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி டிட்டர்ஜென்ட் பவுடரை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடியே வந்து நம்ம வாசனைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, கம்ஃபர்ட், துணி வாசனைக்கு, அந்த கம்ஃபர்ட்டையும் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இது கூட வந்து கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். ஸோ இப்போ இந்த பேக்கிங் சோடா சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் அளவுக்கு, 1லேருந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த லிக்விட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தொல்லை பண்ணிகிட்டு இருக்கிற எலிக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கரப்பான்பூச்சி, பல்லி, எந்த ஒரு பூச்சியாக இருந்தாலும் உங்கள் வீட்டு பக்கமே வராது. இதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக 2 வாரம் வந்து இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். இப்போ வந்து நான் கொஞ்சம் லிக்விட் வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ஊற்றி எடுத்துக்கிட்டேன். பேலன்ஸ் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் வந்து நான் இதில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து இந்த மாதிரி நியூஸ் பேப்பரோ இல்லை டிஷ்யூ பேப்பரையோ நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ குட்டி குட்டியாக உங்களுக்கு எவ்வளோ பால்ஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த நியூஸ் பேப்பரை கட் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதில் நம்ம சேர்த்துருக்க அந்த எக்ஸ்பீரியான மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா எலி வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் அது வயிற்றுல பயங்கரமான ரியாக்ஷன் நடக்கும். இது கூடயே வந்து நம்ம துணி துவைக்கிற பவுட்ரு சேர்த்துருக்கோம், பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம்.
கம்ஃபர்ட் சேர்த்துருக்கும். இதெல்லாம் சேர்ந்து அது வயிற்றுல பயங்கரமான ஒரு ரியாக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பில் தான் இந்த கரப்பான்பூச்சி பல்லியெல்லாம் வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு நைட் டைமில் கிச்சனை நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரேயை வந்து டைல்ஸை சுற்றி இந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருக்காங்கன்னா அவங்களோட சேஃப்டி முக்கியம். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்காக தான் நம்ம இந்த டிப்பை வந்து நைட் டைமில் ட்ரை பண்ணுறோம். அதே மாதிரி கேஸ் ஸ்டவ் மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா பல்லி கரப்பான்பூச்சியெல்லாம் நைட் டைமில் லைட் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் திடீர்னு நம்ம வந்து போட்டோன்னா அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டுருக்கோம். அதனால அங்கேயும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அதே மாதிரி நம்ம அந்த நியூஸ் பேப்பரை வந்து அந்த சொல்யூஷனில் டிப் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி எங்கெல்லாம் உங்களுக்கு எலி வரும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த நியூஸ் பேப்பரை வச்சு விடுங்க. இதை சாப்பிட்டதுக்கப்புறம் வரவே வராது உங்கள் வீட்டு பக்கம். மெயினாக நம்ம காய்கறிலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, பேஸ்கெட், அங்கே வந்து வச்சு விடுங்க. ஏன்னா கண்டிப்பாக காய்கறி சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலி வரும். வந்துட்டு இதை சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக அது வயிறு வந்து பார்த்திங்கன்னா அப்செட் ஆயிரும். அப்புறம் கிச்சன் சிங்க்கில் வந்து கொஞ்சமாக நைட் டைமில் இந்த சொல்யூஷனை வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பவுல் போட்டு வச்சுருங்க. மாதிரி பவுல் போட்டு வச்சிங்கன்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கரப்பான்பூச்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வராமல் அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா செத்து போயிடும். கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.